அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஜூலை மாத ராசி பலன்கள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதமானது எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் கொடுக்க போகுது, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா பக்கத்தில் உள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த ஜூலை மாதத்தில் மிதுன ராசி என்பர்களுக்கு திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி அமைய இருக்குது அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ ஜூன் மாதம் நிறைவடைஞ்சு ஜூலை மாதம் தொடங்க இருக்குது இல்லைங்களா? அப்போது மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். மிதுனத்தை பொறுத்தளவில் சனி குருவால் புது வீடு, புது காரு இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குதுங்க. பணமழையில் நீச்சல் அடிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பணமழை, பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஜூலை மாதத்தில் 9 கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகுது. அதை தான் நம்ம கிரக மாற்றங்கள் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி அந்த கிரக மாற்றங்களால் அந்த கிரக மாற்றங்கள்லாம் இந்த ஜூலை மாதத்தில் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கிரக பெயர்ச்சிகளானது ஒவ்வொரு ராசியிலையுமே அதனுடைய தாக்கத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்தளவில் ரிஷப ராசியில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு சூரியனும் இணைஞ்சிருக்குது. கடகத்தில் புதன், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும் இருக்குது. அதே போல் கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும், மாத தொடக்கத்தில் சிம்ம ராசியில் சந்திர பகவானும் இருக்கிறாருங்க. இந்த மாதத்தினுடைய 17ஆம் தேதி வாக்கில் சூரியன் கடகராசிக்கு வராரு. அதே மாதிரி கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் மிதுன ராசிக்கு போகிறாருங்க. 26ஆம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கும், 29ஆம் தேதி சிம்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கன்னி ராசிக்குள்ளேயும் வராங்க. அந்த வகையில் இந்த கிரக பெயர்ச்சிகளானால ஜூலை மாதத்தில் மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு அமோகமான பலன்கள் கிடைக்க போகுது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியில் சூரியனும் குருவும் இணைந்திருக்கிறாங்க. அதனால் தொழில் சார்ந்த சிந்தனைகள்லாம் வந்து உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். சூரியன் வந்து அங்கே இருக்கிறதுனால பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகளை ஏற்படுத்துங்க. உங்களை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு கை வேலையாக, அதாவது உங்களை வெளிக்கொண்டு வருவதற்கான ஒரு பாலமாக வந்து அந்த பெரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் வந்து அமைய இருக்குது. உங்கள் ராசியில் சூரியன் இருக்கிறதுனால தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் வந்து அதிகரிக்கும். ராசிநாதன் இரண்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டு வக்கர நிலையை ஜூலை 18ஆம் தேதி அடைகிறாரு. ஆவணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தளவில் நீங்கள் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஆவணம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா பெரிய சண்டை சச்சரவுகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெரிய ஆபத்துக்கள் கூட, கேஸு அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்து உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குதுங்க. அதனால் கொஞ்சம் மிகுந்த கவனம் எடுத்து பாருங்கள், சரிங்களா? எட்டாம் அதிபதியான சனி பகவானை பொறுத்தளவில் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனால சனி தற்போது வக்கரம் அடைவதனாலையும் தொழிலில் யாரெல்லாம் பாதிப்பை சந்தித்து வந்திருக்கீங்களோ அவங்களுக்கு அவங்களுடைய பாதிப்புகள் அனைத்துமே பனி போல விலகுங்க. தொழிலில் இருந்து வந்த அழுத்தம், பளு, இடர்பாடுகள் அனைத்துமே வந்து நீங்கி மலை போல வந்தது எல்லாமே பனி போல உங்களை விட்டு விலக போகுது. புதிய ஒப்பந்தங்கள்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. தேங்கி கிடந்த விஷயங்கள் அனைத்துமே விற்பனையாகக்கூடிய ஒரு அமோகமான மாதமாக இந்த ஜூலை மாதம் மிதுன ராசி என்பவர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. வக்கர காலத்தில் தொழில் செய்வதற்கான எண்ணத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கும். மந்தமாக இருந்த அத்தனை விஷயங்களுமே இனி வேகம் எடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. நல்ல வேலை கிடைக்கல அப்படின்னு வந்து சில பேர் வந்து வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஜூலை 13ஆம் தேதிக்கு பிறகு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமோகமான பலன்கள் வந்து இந்த ஜூலை மாதத்தில் அமைஞ்சிருக்குது. தேங்கி கிடந்த அனைத்துமே வந்து இனிமே தெரிவாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இடமாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு கூட கட்டாய இடமாற்றம் கிடைக்குங்க. கூடுதல் பொறுப்புகள் வந்து வந்து சேரும். கொடுத்த வேலைகளை திறம்பட செய்து முடிப்பீங்க. மேலதிகாரிகள், சக ஊழியர்களினுடைய பாராட்டெல்லாம் வந்து பெற போகிறீங்க. அலுவலகத்திலிருந்து வந்த தொல்லைகள் எல்லாமே நீங்கி உங்களுடைய அலுவலகத்தில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பதவி கிடைக்குங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பு கூட உங்களுக்கு இருக்குதுங்க. சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் வந்து மிதுன ராசி என்பர்களுக்கு இப்போதைக்கு இருக்குது. உடல் மற்றும் மனதில் இருந்து வந்த சோர்வுகள் அனைத்துமே நீங்கக்கூடிய மாதமாக இந்த ஜூலை மாதம் அமையிருக்கு.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். தாய் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக தீருங்க. தாயின் ஆரோக்கியம் மேம்படும். பிரிந்திருந்தவர்கள் தாயை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்க முடியாமல் இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதத்தில் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. சனி வக்கரமாக பார்க்கறதுனால திடீர் வாகனம், வீடு, நிலம் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் கூட மிதுன ராசி என்பர்களுக்கு உண்டு. மிதுன ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் 5க்கு உரியவர் சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கிறாரு. 7க்கு உரிய குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால காதல் மலரும். காதலிப்பவர்களுக்கு திருமண யோகம், தந்தையின் ஆதரவும் கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தளவில் விருப்பப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்து படிப்பீங்க. 12ஆம் அதிபதி வலிமையாக இருக்கிறதுனால வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு, வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட மாணவர்களுக்கு இருக்குதுங்க. திருமணத்தை பொறுத்தளவில் திருமண யோகம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. 7ஆம் அதிபதியான குரு 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த இடம் ரொம்பவே வலுப்பெறுங்க. திருமணமே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கூட திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சேருங்க. திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகி ஒரு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சந்தர்ப்பம் கைகூடி வரும். கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கும். பிரிந்த தம்பதிகள் சேரக்கூடிய யோகம் உண்டாகுங்க. கணவன் மனைவி செட்டில் ஆகக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். தனவரவு சிறப்பாக அமையக்கூடிய காலமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு இருக்க போகுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீங்க. மக்கள் தொடர்புகள் அதிகமாக இருக்குங்க. வருமானத்தை பெருக்கி கொள்ளுவீங்க. லாபாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. பணவரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகுங்க. பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்து அனைத்து பாக்கியங்களையும் உங்களுக்கு தருவார். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெறும் காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், மாவட்டம் செல்லும் யோகம் உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்குது. உங்களினுடைய வழிபாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பக்கத்தில் உள்ள நரசிம்மர் ஆலயத்துக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பக்கத்தில் உள்ள சிவன் ஆலயத்துக்கு சென்று பச்சரிசி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய தீமைகள் எல்லாமே விலகி அந்த தீமையினுடைய தாக்கத்தை உங்களுக்கு குறைத்து கொடுப்பார். நன்றி, வணக்கம்.